வணக்கம். வெய்யோன் வீச்சு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஒரு நடுநிலையான சான்றோர் அல்லது நீதிபதி எப்படி இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்வதை பற்றி நாம் இப்பொழுது சற்று சிந்திப்போம். இன்றைய குறள்: சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்ததொரு பா கோடாமை சான்றோர்க்கு அணி. இதாங்க இன்றைய குறள். இதற்கு பொருள், துலாக்கோல் என்பது தராசு கோல்ங்க. அது வந்து பொருளை இடுவதற்கு முன்னால் அது நேராக இருக்கும். பொருளை இட்ட பின்னர் அது அதற்கு பாரத்திற்கு தகுந்தாற்போல் அது எடையை காண்பிக்கும். அதுபோல நாம் எந்த ஒரு நிலைப்பாட்டையும் நமக்கு வேண்டியவர், வேண்டாதவர், பகைவர், நண்பர்கள் என்று பார்க்காமல் நடுநிலையோடு நீதியோடு இருக்க வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவிடவும்.